வணக்கம், உங்கள் விக்கிராஜ். திருநெல்வேலி மாவட்டனாலே அனைவராலும் பேசப்படுற சில விஷயம் பாத்தீங்கன்னா, அழகுக்கு பேர் போன ஊர் தான் திருநெல்வேலி. ஆனா நேற்று நடந்த மிகப்பெரிய கோர சம்பவத்தை பத்தி பார்த்தா திருநெல்வேலி மாவட்டமானது எப்பப்பப்பா ஏன்பா இன்னமும் மக்கள் இப்படி கேவலமா இன்னமும் அந்த வெறியிலே இருக்கானுங்க அப்படின்ற சொல்ற மாதிரி தாங்க இருக்கு. நேற்று நடந்த மிகப்பெரிய ஒரு கோர சம்பவங்க, ஆணவ படுகொலை அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா அதை கௌரவம்னு சொல்லுவாங்க. அந்த கௌரவத்தை வச்சுட்டு ஒரு கிலோ அரிசி கூட வாங்க முடியாது அப்படின்னு. அதாவது குறிப்பா சொல்ல போனா திருநெல்வேலி மாவட்டத்துல ஏரல் என்ற ஊர்ல சந்திரசேகரன் மீனாட்சி தம்பதிக்கு பிறந்தவர் தான் கவின். இந்த கவின் என்பவர் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, இவர் சென்னையில உள்ள ஐடி நிறுவனத்துல, துறைப்பக்கத்துல உள்ள ஐடி நிறுவனத்துல வேலை செஞ்சுட்டு வராரு. இந்த கவினுக்கும் அதே திருநெல்வேலி மாவட்டத்துல உள்ள சரவணகுமார் கிருஷ்ணவேணி அகலுக்கும் 10 வருஷமா காதலிச்சு வந்ததா தெரியப்படுது. இதனால அவருடைய தம்பி, அதாவது கிருஷ்ணவேணி சரவணகுமார் இருக்காங்களா, அவங்களுடைய பையன் தான் சுர்ஜித். சுர்ஜித்தோட அக்காவை தான் கவின் வந்து காதலிச்சு வந்ததா கூறப்படுது. இந்த காதலுக்கு எதிர்ப்பு எப்படி தெரிவிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க வேற சமூகத்தை சார்ந்தவங்க, இவங்க வேற சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி கூறப்படுது. இதனால நிறைய முறை வந்து சர்ஜித் வந்து எச்சரித்ததா சொல்லப்படுது. இவர் எச்சரிக்கை எச்சரிக்கை அவர் தொடர்ந்து இந்த காரியத்தை செஞ்சதா சொல்லப்படுறாங்க. கவின் என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, அவருடைய தாத்தாவை மருத்துவமனைக்கு கூட்டிட்டு போயிருக்காரு, பாளையக்கோட்டையில உள்ள சித்த மருத்துவத்துக்கு. சித்த மருத்துவமனையில போன பிறகு அங்க பாத்தீங்கன்னா சர்ஜித்தோட அக்கா மருத்துவரா பணியாற்றிட்டு வராங்க சொல்லப்படுது, சித்த மருத்துவரா. அங்க ரெண்டு பேருமே போறதுக்கு முன்னாடியே சுர்ஜித் போயிட்டு அங்க போய் நின்று கவின் கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போயிட்டு கண்ணுல மிளகாத்தூள போட்டு இந்த மாதிரி அவர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காரு. ஆனா இவரே என்ன பண்ணிருக்காரு பாத்தீங்கன்னா, எல்லாருமே வந்து தேடிட்டு இருக்காங்க யார் இந்த காரியத்தை செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா இவரே போயிட்டு காவல் நிலையத்துல வந்து சரணடைந்திருக்காரு. அவர் என்னென்ன ஆப்ஜெக்ட் எடுத்துட்டு போயிட்டு இந்த காரியத்தை செஞ்சாரோ அந்த ஆப்ஜெக்ட் எல்லாமே எடுத்துட்டு போயிட்டு காவல் நிலையத்துல கொடுத்திருக்காரு. இதனால அவர் மேல வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. ஆனா கவின் தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் உள்ள இருக்காங்க எல்லா மெம்பர்ஸுமே அங்க காவல் நிலையத்தை போய் முற்றுகையிட்டு இருக்காங்க, சாலை மறியலும் ஈடுபட்டிருக்காங்க. உடனே அங்க இருக்கிற இன்ஸ்பெக்டர்ல இருந்து டிஎஸ்பில இருந்து அங்க இருக்கிற தாசில்தார் எல்லாருமே போயிட்டு அவங்களுக்கு வந்து உடனே ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கவினோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இதற்கு காரணமானவர் யாருன்னு பாத்தீங்கன்னா சுஜித்தோட அப்பா அம்மா ரெண்டு பேருமே தான் அப்படின்றாங்க. இவங்க ரெண்டு பேரை பத்தி குறிப்பா சொல்ல போனா ரெண்டு பேருமே எஸ்ஐயா பணியாற்றுறாங்க. அங்க இருக்கிற பெட்டலாண்ட்ல ரெண்டு பேருமே எஸ்ஐயா பணியாற்றி வராங்க சொல்லப்படுது. உடனே சுஜித்தோட அவங்க அப்பா அம்மாக்கு ரெண்டு பேருமே சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் அவங்க சாலை மறியலும் கைவிட்டதா சொல்லப்படுது. உடலையும் பிரேத பரிசோதனை செஞ்சு அவங்ககிட்ட ஒப்படைச்சிருக்காங்க. இதுல இருந்து ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, அவன் அவன் எங்கெங்கே போயிட்டு இருக்காங்க. வெளிநாடெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபாரின்லாம் இதை கண்டுபிடிக்கலாமா, அதை கண்டுபிடிக்கலாமா, இதை செய்யலாமா, அதை செய்யலாமா அப்படின்ற எண்ணத்தோடு போயிட்டு இருக்காங்க. இந்த குடும்பத்துல கவின் ஒருத்தர் தான் அந்த வீட்டுக்கே ஒரு தூணா இருந்து எல்லா காரியத்தையும் செஞ்சிருக்காரு. அவங்க அப்பா கிட்ட கேட்டா 1.5 லட்ச ரூபாய் என்னுடைய பையன் வந்து சம்பாதிக்கிறான், அவன் தான் இந்த குடும்பத்தை வழி நடத்துறா சொல்றாங்க. ஆனா அந்த விட பாத்தீங்கன்னா அப்பா அம்மாக்கும் வேலை போச்சு. 7 பிரிவுகளை வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவன் மேலேயும் 7 பிரிவின் கீழ வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. வன்கொடுமை, கொலை, இந்த மாதிரி 7 பிரிவின் கீழ வழக்கு பதிவு உங்க மேல செஞ்சிருக்காங்க. ஆனா இதுல யாரு பாதிப்புன்னு பாத்தீங்கன்னா கவினோட அவங்க அப்பா அம்மா தான் சொல்லுவாங்க. ஏன்னா ஒரே ஒரு பையன் நல்லா படிக்க வச்சிருக்காங்க. அவரு ஐடில போயிட்டு கோல்டு மெடலிஸ்டா வாங்கியிருக்காரு. ஆனா அவருடைய நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஃபீல் பண்றாங்க. நம்ம ஒன்னே ஒண்ணு சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா மக்களே, நம்ம யாரா வேணா இருந்துட்டு போட்டோங்க, எப்படியா வேணா இருந்துட்டு போட்டோங்க, நல்ல ஒழுக்கமான பையனா, நல்லா படிச்சிருக்கானா அப்படின்ற எண்ணத்துல போற சமுதாயத்தை மாதிரி ரொம்ப ரொம்ப கீழ்த்தரமா எல்லாருமே செஞ்சுட்டு போறாங்க. ஆனா உண்மையா சொல்ல போனா எனக்கு பேசுறதுக்கே வார்த்தை ஒரு மாதிரி கேவலமா ரோல் ஆகுதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கெட்ட வார்த்தையா வந்து பேசிடுவோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா நான் உள்ள வந்து பேசிட்டு இருக்கேன், அதனால என்னுடைய வாயும் சரி என்னோட எண்ணத்தையும் சரி ரொம்ப அடக்கி பேசிட்டு இருக்கேன். நான் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பார்க்கும்பொழுது ரொம்ப ரொம்ப கேவலமான ஜென்மம்னே சொல்லுவாங்க இந்த மாதிரி விஷயத்த செய்யறவங்க எல்லாருமே. எங்க ஜாதி என்பது வெறும் குப்பை காவா அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிட்டு போறாங்க. ஆனா இன்னமும் நம்மளுடைய தமிழ்நாட்டுல இந்த மாதிரி கேவலமான விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இதுக்கு ஒன்னே ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த விஷயத்த செய்யற எல்லாருக்குமே ரொம்ப கடுமையான தண்டனை கொடுத்தாதான் இந்த விஷயத்துல இருந்து நம்மளுடைய மக்களும் சரி, தமிழ்நாட்டுல வாழ்ற எல்லாருக்குமே சரி கண்டிப்பா தப்பிக்க முடியும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னதான் நடக்குதுன்னு. மேலும் இன்னொரு காணொலியில உங்களை நான் சந்திக்கிறேன்.